மேலந்தாள இசைக்கு ஆடாத நபர்களே இருக்க முடியாது. ஆட தெரியாதவங்க கூட ஒரு தப்பு சத்தத்தை கேட்டா கண்டிப்பா கால் மட்டுமாவது ஆட்டுவாங்க. அந்த அளவுக்கு இசைங்கிறது நம்மளே அறியாமலேயே ஆட வச்சிரும். சில பேர் அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக ஆடுறவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி ஆடினாலும் நமக்கு நகைச்சுவையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான ஒரு காட்சி தான் இப்போ சோசியல் மீடியால வேகமாக பரவிட்டு வருது. தப்பாட்டத்துக்கு ஒரு நபர் அல்டிமேட்டா நடனமாடி எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காரு. அந்த காட்சியை இப்போ பார்க்கலாம். இவரோட இந்த நடன வீடியோ இப்போ சோசியல் மீடியால வேகமாக பரவிட்டு இருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க ஃபுல் மீல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.